எடுத்துட்டேன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். பிள்ளைங்களோட விளையாடுறது, சிக்கன் எடுத்துகிட்டு வந்து நைட்டில் சிக்கன் கிரேவி வச்சுட்டு ரட்சனை எவ்வளோலாம் மாற்ற நாங்கள் முயற்சி பண்ணுறோன்றது தான் இந்த வீடியோவில். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னன்னு தெரில, என்னோடய செட்டிங்ஸு சரியில்லையான்னு தெரில, கமெண்ட் பண்ணால் வரலன்றது காட்டுது, தெரியலை. அது ஒரு பெரிய நெட்ஒர்க்கு யூடியூபரை பார்த்து டவுட் கேட்கணும். சரி ஓகே, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம்.
இது இது கிடையாதா?
ஏய் இப்படி
ஆ okay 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 okay. Sorry sorry sorry.
ஸ்பீடாக பண்ணாதான் அவன் இறங்க மாட்டான் கொஞ்சமாச்சு. அவன் ஃபேஸை பார்த்து பண்ணணும்.
Dance டம்மு டம்மு டடஸ்க்கு டம்மு டடஸ்.
ரக்ஷனே அங்கே பார்த்து விளையாடுறானா என்னடா பண்ணுற?
குட்டி
அங்கே ஒழுங்காக பண்ணு.
எனக்கு சிரிப்பு வருது. அவன் ஒழுங்கா நிக்கலன்னா நான் என்ன பண்ண முடியும்? குடி. Okay, enjoy.
Dosa ஊற்றி நைட்டு டின்னர், டின்னர் தானே சொல்லுவாங்க இங்கிலீஷில். நைட்டு டின்னர் வந்து தோசை ஊற்றி வைக்க இடம்லாம் இம்மா எப்படிலாம் வச்சு வச்சு சுடுறோம் பாருங்க. சிக்கன் குழம்பு இப்போ தான் வச்சேன். இல்லைங்க, அதில் தோசை ஊற்றிக்கிறேன், சட்டி காயுது. சிக்கன் குழம்பு இப்போ தான் வச்சேன். இப்போ தான் ஒரு கால் கிலோ வாங்கி கொஞ்சமாக சிக்கன் குழம்பு. இவர் இந்த சோ தோசை சாப்பிட்றதுக்கு என்னென்ன அலும்பு பண்ணுறான். தோசை வேணுமா ஆன்றான், ஓன்றான், குஷி ஆகுறான், பசி தோசை வேணுமா பசிக்குதான், அவ்வளோ ஆவல். இந்த அடுப்பில் குழம்பு கொதிக்கிறக்குள்ளேயும் தோசை ஊற்று ஊற்றுன்னு தோசை கல் எடுத்து அடுப்பில் வைக்கிறான், என்னென்னமோ பண்ணுறான். இப்போ ஒரு மூணு நாளாக வேற தீக்ஷா ஒரு பழக்கம் பழகி கொடுத்துருக்காரு தம்பிக்கு. நான் இந்த பக்கம் தோசை ஊற்றிக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருப்பேன்ல, அவனுக்கு ஒரு ரெண்டை ஊற்றி ஒவ்வொரு ஆளுக்காக ஊற்றி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அவன் என்ன பண்ணான், இன்னொரு தட்டில் தம்பிக்கு ஊற்றித்தாங்கன்னு சொல்லிட்டு நானாக இருந்தால் ஒரு மணி நேரம் உட்காந்து ஊட்டிக்கிட்டு இருப்பேன் அவனுக்கு. இப்போ வந்து தோசைனா மட்டும் சாப்பாடு அப்படி சாப்பிட மாட்டாப்புல, நைட்டில் தோசைனா மட்டும் என்ன பண்ணுறாப்புல, அவங்க அக்கா வந்து குழம்புல நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு உருண்டி கையில் பிடிச்சி கொடுக்குது. அவ அவனு சாப்பிட்றான். ஒரு வாய் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே அவனே வந்து அவங்க அக்கா கிட்ட இப்படி கேட்குறான். நான் அந்த வீடியோ ஆட் பண்ணுறேன். ஒரு ரெண்டு நாளாக அந்த பழக்கத்தை பழகி கொடுத்துக்கிட்டு இருக்காரு தம்பிக்கு. எவ்வளவோ முயற்சி பண்ண மாத்திரம், பட்டு கடவுள் புண்ணியத்தில் மாறினானா நல்லது தான். ஏன்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமானு கேட்பீங்க. இதெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயந்தான். ஏன்னா போராடுறவங்களுக்கு தான் அந்த போராட்டத்தோட அருமை தெரியுன்ற மாதிரி. நான் அவன் அடிக்கடி அதை பதிய வேணாம். இது அவன் வந்து குழந்தை தான். அவன் பேருக்கு தான் அவனுக்கு ஆறு வயசு. ஆனால் மூணு மாத குழந்தையோட மெச்சூர்டு தான். ஸோ அவன் வந்து இப்படி வாங்கி சாப்பிட்றது எனக்கு பெரிய அதிசயம் தான். ஸோ அப்போ அதை காட்டுறேன். இன்றைக்கி நைட்டு வந்து சிக்கன் குழம்பு தோசை அவங்க அக்கா கிட்ட கொடுப்போம். ஊட்டி பழகும் பாருங்கள்.
ஒழுங்கா போயிரு, நான் எரிச்சல் படுறேன்.
ஒரு தட்டு அவனுக்கு விட்டு ஒன்று நீ சாப்பிடு.
டேய், உனக்கு ஏன்டா இவ்வளவு காண்டாகுது? சரிடா, நான் போய் நம்ம ஆள்கிட்ட போறேன். அங்க பாரு, அவன் நான் எப்ப வந்து பேசுவேன்னு கண்ணு துடிக்குது, கால் அப்படியே நடனம் ஆடுது.
இங்க இருக்கு பாரு. இங்க.
பொசசிவ் ஆகுற.
கையில் கொடு, கையில் கொடு.
ஆகட்டும் ஆகட்டும். நான் என் அண்ணிக்கிட்ட நல்லா வாங்க போறேன். டேய், எங்கேயோ போய் சமத்தியா வாங்க போறேன். போடா போடா, என் கணக்கெல்லாம் உனக்கு புரியாது.
மெதுவா.
எதுக்குன்னு கேட்காமலே எடுக்கிறீங்க?
என்னைய பார்த்தா ஏமாத்துது. இப்போ நான் தோசை ஊற்றி கொடுக்குறேன், தட்டை அவங்க அக்காட்ட கொடுக்காத, அவங்க அக்கா கையில் பிணைஞ்சு கொடுக்குறாள், டென்ஷன் ஆகுறான். நானா ஊட்டணுமா, அதனால என்னைய ஊட்ட சொல்லி தட்டை எடுத்துகிட்டு என்கிட்ட வரான். அவளாக இருந்தால் வாண்டடாக உருட்டி தட்டில் வைக்கிறாள். அதனால பார்த்தீங்களா அக்கா தம்பி பாசமா. நான்னா எங்கிட்ட என் பையன் மாறினா எனக்கு அதுவே போதும். தயவுசெய்து என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க. நம்ம அந்த ஸ்டூடியோ டாட் காம் அதில் போயிட்டு பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்துட்டு ஒரு எட்டு பர்சன்டேஜ் தான் பார்க்குறாங்க. மீதி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் அதிகமாக பார்க்குறாங்க. அது ஏங்க உங்களுக்கு இந்த ஒரு கஞ்சத்தனம்? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பாருங்களேன் என் வீடியோவை. உங்களால் நான் சம்பாரிச்சிருவேன்றதா? உங்களால் ஒருத்தவங்க நல்லா இருந்தால் உங்களுக்கு தானே பெருமை. அப்புறம் என்ன?